அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு சமையல் டிப்ஸ் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் சமையல் குறிப்புகள் பலவற்றை பார்ப்போம். வெங்காய பக்கோடாவுக்கு அரை டீஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை சிறிது சேர்த்து செய்தால் வாசனை சுவை சூப்பராக இருக்கும். காய்ந்த மணத்தக்காளி, மணத்தக்காளிங்கிறது மிளகு தக்காளி. சுண்டைக்காய் வற்றலில் உப்பு அதிகமாகிவிட்டால் வற்றல் மூழ்கும் வரை நீர் ஊற்றி ஒரு நிமிடம் அப்படியே வைத்துவிட்டு வடிகட்டவும். பின்பு உலர வைத்தால் உப்பின் வீரியம் குறைந்துவிடும். முள்ளங்கி இலையை எண்ணெய் ஊற்றி வதக்கி காய்ந்த மிளகாய், உளுந்து, பெருங்காயம், உப்பு சேர்த்து வறுத்து துவையல் செய்தால் சுவையாக இருக்கும். குருமா நீர்த்து விட்டால்னா தனியாக இருந்தால் அதில் ஒரு கைப்பிடி ஓட்ஸை பொடித்து போடுங்கள். குருமா கெட்டியாகிவிடும். கொத்தமல்லி காம்பை புளியுடன் சேர்த்து வெயிலில் காய வைத்து லேசாக இடித்து எடுத்துக்கொள்ளவும். கொத்தமல்லி தழை கிடைக்காத நேரத்தில் இதை கொண்டு ரசம் வைக்கலாம். முளை கட்டிய பச்சை பயிரை நைசாக அரைத்து கோதுமை மாவுடன் சேர்த்து பிசைந்து செய்யப்படும் சப்பாத்தி மிகவும் சத்துடன் சுவையாகவும் இருக்கும். உளுந்தம்பருப்பு வடை செய்வதற்கு மாவு அரைக்கும் போது அதனுடன் சிறிது துவரம்பருப்பை சேர்த்து அரைத்தால் வடை மிருதுவாகவும் சுவையுடனும் இருக்கும். பருப்பு பொடி அரைக்கும் போது 2 ஸ்பூன் ஓமம் சேர்த்து அரைத்தால் மணத்துடன் சுவையாகவும் இருக்கும். உடலுக்கும் நலம் சேர்க்கும். தோசை மாவில் 4-5 டீஸ்பூன் நல்லெண்ணெய் கலந்து ஊற்றினால் தோசை மிருதுவாக இருக்கும். இது சமையல் குறிப்புகள். இந்த குறிப்புகளை பயன்படுத்துங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.